தராதாரம் என்னன்னு ஒரு மீட்டர் வச்சிருக்காரு அவர். கை தட்டாதீங்க நீங்க. உங்களுக்கு யாருக்குமே எந்த எந்த உரிமையும் கிடையாது கை தட்டுறதுக்கு.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
ஹலோ Jolly Talkies மக்களே, நேற்று vijay sethupathi சார் வந்து பவரா உட்காந்து எல்லாத்தையும் வறு வருன்னு வறுத்து எடுத்துட்டாரு. அப்படி வறுத்து எடுக்கும்போது தான் தெரிஞ்சு இவரை யாரோ வெளியே நல்லா வச்சு ஏத்தி விட்டுருக்காங்கன்னு தெரியுது. அந்த ஏத்துனதை அந்த வேகத்தோட வந்து இங்க இறக்குனாரு பாருங்க, எல்லாத்தோட மூஞ்சும் கருகி காணாம போயிருச்சு. அவ்வளோ ஃபயரா இருந்துச்சு நேற்று எபிசோடு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆனா ஒரே விஷயத்தை தான் அவரு திரும்ப திரும்ப கத்தி பேசிட்டே இருந்தாரு. வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ணாங்களோ அதே மாதிரி இவரும் இங்க இருந்து கத்திட்டே இருக்காரு. அதையும் அவரு அப்பப்போ மென்ஷன் பண்ணாரு. பட் ஒரே விஷயத்தை தான் பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை சின்னதா என்ன கண்டென்ட் சொன்னாரு அதை மட்டும் பார்ப்போமா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் எடுத்தோடனே சேதுபதி வரும்போதே உள்ள ஒளிப்பெருக்கியோட வந்தாரு. என்ன கூலி படத்துல தயாள் செத்து போயிட்டார்ல, ஸோ அதனால இவர் வந்து தயாலா மாற போறாரு மாதிரி வந்தாரு. என்ன சார் இதை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல உள்ள இருக்கவங்கள கத்துறது நம்மளுக்கே கேட்க மாட்டேங்குது.
Sir, inspector Parameswaran sir.
இந்த பிளாட்ல என்ன மட்டும் நல்லா காப்பாத்துப்பா.
இவனுக்கு கண்ணும் தெரியாது காதும் கேட்காது.
ஸோ அவங்கள மீறி நம்ம கத்துனாதான் நம்ம சொல்றது கேட்பாங்க. ஸோ அதுக்காண்டி தான் இதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ள போனா இந்த ரெண்டு பீஸுங்களும் உட்காந்து எப்பவுமே பேசுற மாதிரி பேசி, நம்ம இனிமே பேச வேண்டாம், நம்மள விஷயத்தை பத்தி நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், நீ என்னை பத்தி பின்னாடி பேசாத, நான் உன்னை பத்தி பின்னாடி பேச மாட்டேன், ஸோ ப்ராமிஸ் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் விளையாடல ஆடிட்டு இருக்கு.
என்னங்க பண்றது, இவளோட அந்த குழந்தைத்தனமான ஆர்கியூமெண்ட்டை பார்த்து இப்ப கூட எனக்கு அவன் மேல லவ் வருது.
அதுக்கப்புறம் டக்குன்னு வெளியே வந்துட்டாங்க. வெள்ளிக்கிழமை அவ்வளவுதான் இருந்துச்சு, ஒண்ணுமே காட்டுறதுக்கு இல்ல அப்படின்னு கடுப்புல பேசுறாரு vijay sethupathi சார். திருப்பி உள்ள போய் மெகாபோனை வாயில வச்சு கத்துறாரு, என்ன நான் சொல்றது கேக்குதா? ஆனா எல்லாரும் பயந்து இருக்காங்க இந்த சத்தத்தை கேட்டோன்னே. ஆனா தர்பூசணி மட்டும் போன வாரம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி இந்த சவுண்டுக்கு மீறி சவுண்டு கொடுத்துட்டு இருக்கு அந்த பீஸ்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டியா, திருந்த மாட்டியா?
உடனே vijay sethupathi சார் தர்பூசணி பேரை சொல்லி கூட்டோன்னே இதை கொடுக்குற ரியாக்ஷனை பாருங்களேன்.
என்னது என்ன கோபால் கடையில வாத்து பிரியாணியா? ஆமாம்பா.
இந்த பீஸை மட்டும் படைக்கிறதுக்கு கடவுள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு போலக்கு.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய தடவை கத்திட்டு அவரு போனை கீழே இறக்குறாரு. அதுக்கப்புறமும் அவரோட வயசு வந்து கீச்சு கீச்சுன்னு ஆயிருச்சு. அவர் அந்த அளவுக்கு கத்திருக்காரு அந்த சவுண்டோட தாண்டி.
இவர் மேல அவர் மூல அவர் பண்ணாரு, அதனால நான் இப்படி ஆயிட்டேன், இவர் ட்ரிகர் பண்ணாரு, அதனால கத்திட்டேன். கத்துறதுக்காக வந்திருக்கீங்க.
வாயில போட்டுக்கிட்டா தொண்டையில ஏசி போட்ட மாதிரி கூலா இருக்கும். டிவில பார்த்தேன்.
பழி வாங்க வந்த இடத்துல பழிக்கு பழி வாங்கிருச்சு இந்த பீஸுக்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்வை கூட்டி என்ன ஆச்சு அப்படிங்கிறதுக்கு, சார் என்ன பேசணும்னு சொல்லிட்டு என்ன யாருமே பேச விட மாட்டேங்காங்க சார். எது உங்களை பேச விடலையா, மக்களே பாருங்க இவங்களை பேச விடலையா அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாரும் இல்ல சார் இல்ல சார் இவங்க தான் கத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க, பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான்.
பாத்தீங்களா, மக்களுக்கும் அதான் ஃபீலா இருக்கு. கொஞ்சமாவது பேசுங்க, கத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
அதானடா
அப்புறம் தர்பூசணியை கூட்டு, ஓ இங்க வந்து நீ ரீல்ஸ் பண்றதுக்கா வந்திருக்க, இது போனோ ரீலோ பண்றதுக்கு இங்க வரல, இது வந்து உன் போன் கிடையாது, இங்க Bigg Boss கேமரா, எதுக்கு ரீல் பண்ணிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும் அப்படி இப்படின்னு போட்டு தர்பூசணியை வறுத்து எடுத்தாலும் அவரு எல்கேஜி பாப்பாவை ஸ்டேஜ்ல ஏறி நிப்பாட்டினா திரு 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 முழிக்கும்ல, அந்த மாதிரி பக்க பக்க பக்கன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஸோ நான் உன்னை வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், இங்க வந்து இந்த ரீல்ஸ் பண்ணாத, இதை தாண்டி என்னெல்லாம் பண்ண முடியும் அதை பண்ணு, வீட்டுக்குள்ள கேம் விளாடு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். நீ வெளியே பண்றதை இங்க பண்ணிட்டு இருக்கனா அப்புறம் எதுக்கு வீட்டுக்குள்ள இருக்க, வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி செம கடுப்பாயிட்டாரு.
சார் இவ்வளவு கோவமா பேசுறாரு.
பின்ன இவ்வளோ பெரிய டீமை கட்டி மேய்க்கிறதா சும்மாவா?
நம்ம விஜய் சேது சார் கிட்ட நம்ம சொன்னதெல்லாம் வந்து விஜய் சேது சாருக்கு கேட்டிருக்கு போலக்கு, நம்ம நினைச்சதெல்லாம் பேசுறாரு.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
நீ பெரிய மாவீரனே.
சார் தராதரத்தோட பேச மாட்டேங்காங்க சார், அது மட்டும் இல்லாம கேமரா வந்து மறைக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருந்தாரா. உடனே விஜய் சேதுபதி சார் வந்து, ஓ என்ன நான் கம்ப்ளைண்ட் பாக்ஸா, எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்க, நீ பேசியா, ஆனா கத்தாத பேசு, பேசுறதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் தகுதி தராதரம், கேமரா வந்து மறைக்கிறாங்க, ரீல்ஸ் பண்ண முடியல, எப்ப பார்த்தாலும் இதே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, சரி உட்காரு அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டாரு.
மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது? மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க ஆ அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
ஆனா ஒண்ணு மட்டும் தர்பூசணி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான், இந்த ஆள் பேசும்போது நம்ம அமைதியா இருந்தா கொஞ்ச நேரத்துல நம்மள வந்து பேசிட்டு அமைதியா உட்கார வச்சிருந்தாரு. நம்ம எழுத்து எழுத்து பேச பேசதான் அவர் வந்து ரொம்ப கோபப்படுறாரு அப்படின்னு இது தெளிவா இருக்கு இந்த பீஸ்.
ஏதோ ஒரு பிட்டை போட்டு தப்பிச்சிட்டானே.
என்ன விஜய் எப்ப பார்த்தாலும் அங்க நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துருவேன், அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, ஆஹ் அந்த வெட்டிடுவேன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க, தேவையில்லாத வார்த்தைலாம் விட்டுட்டு இருந்தேன்னா
வாய் கிழிச்சிரும், புரியுதா?
நீ அங்க இருந்து பேச மாட்ட, இங்க வந்து என் பக்கத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிருவ, நானும் நல்லபடியா உன்னை welcome பண்ணுவேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி எஃப்ஜேக்கும் ஒரு அடி கொடுத்தாரு. கலை உனக்கு ஒரு பெரிய பாராட்டுகள், எல்லாரும் கை தட்டுங்கப்பா. இது வரைக்கும் இருக்கிற Bigg Bossல இந்த மாதிரி அதிகமா பீ போட்டது நாங்க தான். அப்படி உள்ள கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்க, உன்னை சிரிச்சான் கலை, என்ன சிரிக்கிறதுக்கு இருக்கு, இன்னும் பீ போட்டு உங்களை சொல்றது என்ன அவ்வளவு பெருமையா இருக்கா? சிரிக்கிற
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல
இப்படி எல்லாம் பேசுற, உனக்கு என்ன சொல்லி நான் அனுப்புறேன், நீ மாறணும்னு சொல்லி தானே போயிருக்க, தேவையில்லாம அங்க போயிட்டு கெட்ட வார்த்தை போடுற, இது இன்னும் பெருமை உனக்கு அப்படின்னு சொல்லி கலைக்கும் ஒரு அடி கொடுத்தாரு.
கோச் அப்படிலாம் பேசாதீங்க கோச்.
ஆனா இப்படிலாம் வந்து விஜய் சேதுபதி சார் ஃபயரா பேசும்போதெல்லாம் எனக்கே விசில் அடிக்கணும் போல தோணுச்சு.
கிளி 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 கிழிச்சிட்டாடா டார்லிங்.
உடனே சொன்னார், நீ எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க, அங்க போயிட்டு இதை தான் கத்துக்கிட்டு வந்தியா அப்படி இப்படின்னு ஒரே வறுவல் தான். ஆனா எனக்கு ஒரு டவுட் சார், இந்த பீஸ் தான் இன்னைக்கு கிளம்போத, எதுக்கு சார் இவளை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு போக போகுது, நீங்க போட்ட போடல திரும்பியும் போயிட்டு காசி ராமேஸ்வரம் போயிடக்கூடாதுல்ல, என்ன சார்?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஏதாவது சுனி கினி வச்சிடக்கூடாது சார்.
ஜக்கம்மா அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான், அவன ரத்த கக்கவை ஜெய் ஜக்கம்மா. சைத்தான் கே பச்சே.
ரம்யா கோட்டு, என்ன ரம்யா உன்னை எதிர்த்து நிக்கிறவங்களுக்கு நீ வந்து நீ பதிலடி குடிப்ப அப்படின்னு ஓவரா பேசியிருக்க, அது யாருப்பா, fj தானே, ஆ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா போட்டு கிளி கிளி கிழிச்சாலும் ரம்யா பீஸ் தர்பூசணி என்ன பண்ணுச்சோ அதே மாதிரி அமைதியா தலையை தொங்க போட்டு ரொம்ப அமைதியாயிருச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு ஃபேமிலி மாதிரி உள்ள குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கீங்க, உன்னை எதிரில இருந்து தான் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது, உன் கூடயே இருந்து பழகி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது கேமரா வந்து சபரி மேலையும் கனி மேலையும் காட்டுது.
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க.
அப்பமே தெரிஞ்சிருக்கும் இங்க குரூப்பிசம் பண்றாங்க ஃபேமிலி ஃபேமிலின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பாரு உடனே தெரிஞ்சுக்கிட்டா. உடனே வந்து சாவுடு சாவு அப்படின்னு ரியாக்ஷன் கொடுத்திருந்தா. இதை வேற vijay sethupathi சார் கிட்ட போட்டு கட்டிட்டாங்க Bigg Boss. ஸோ உடனே vijay sethupathi சார் வந்து முறைச்சிட்டு இப்படியே நின்னுட்டே இருந்தாரா. இதை பார்த்த உடனே பாரு ஐயோ நம்ம சிரிச்சதை போட்டு கட்டிட்டாங்க போலக்கு, என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்துச்சு. பாரு நாங்க பார்த்துதோம், நீ ஏன் சிரிக்கிற
வாய் கிழிச்சிரும், புரியுதா
அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் கண்ட்ரோல் பண்ணு தான் சார் நினைச்சேன், ஆனா அது ஆனா வந்துருச்சு சார் அப்படின்னு சொன்னோன்னே, பாரு உனக்கு ஷார்ப்பான மைண்ட் இருந்துச்சு, ஆனா தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீ உன்னையே கெடுத்துக்கிற, உனக்கு நீயே தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி தலையில ஒரு தட்டு தட்டி உட்கார வச்சிட்டாரு.
பொம்பளை புள்ள புரிஞ்சுக்க.
அப்புறம் பிரவீனை கூட்டி உனக்கு என்னதான் பிரச்சனை தர்பூசணி கிட்ட அப்படிங்கிறதுக்கு, சார் எல்லாரும் யூனிஃபார்ம்ல இருந்தாங்க, அவர் மட்டும் யூனிஃபார்ம்ல இல்ல, அது மட்டும் இல்லாம இது கிட்ஸ் பாக்குற ஷோ அப்படின்னு சொல்லிச்சு. என்னது இது கிட்ஸ் பாக்குற ஷோவா? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து தீபாவளி அப்பெல்லாம் சட்டையை கட்டிட்டு இருந்தீங்கல்ல, அது மட்டும் இல்லாம fj கமருதீன்லாம் சட்டை போடாம தான் அடிக்கடி சுத்திட்டு இருக்கான் போட்டு அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து தப்பா தெரியல, தர்பூசணி மட்டும் சட்டை கட்டணும் தப்பா தெரிஞ்சா? தர்பூசணி பண்ண தப்பு தான், ஆனா அதை விட நீங்க வந்து குரூப்பிசம் பண்ணிட்டு ஒரு ஆளை மட்டும் டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க. தர்பூசணி பண்ணதை நான் தனியா கேட்பேன், நீங்க என்ன பண்றது என்னலாம் என்னது அப்படின்னு சொல்லி பிரவீனுக்கு ஒரு அடி, கனியும் கூட்டு இதே விஷயத்த சொல்லி அவளுக்கு ஒரு அடி. அது மட்டும் இல்ல தர்பூசணி நீ என்ன உன்னை சட்டை போடாம இருக்க சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லாம கனியை வந்து fj கூட கட்டி பிடிச்சதெல்லாம் தப்பா பேசிட்டு இருக்க. இல்ல சார் அவங்க அண்டர்வியரை பத்தி பேசினாங்க, என்னது எப்படி பேசினாலும் நீ பேசுனது கரெக்டா அப்படின்னு தர்பூசணியை போட்டு வருவல் தான் இன்னைக்கு ஃபுல்லா. நம்ம பேசுனது எல்லாமே வந்து vijay sethupathi சார் காதுக்கு போயிருக்கா இல்ல நம்மளே மாதிரி எல்லாரும் கேட்டாங்களான்னு தெரியல. ஆனா vijay sethupathi சார் இந்த தடவை தர்பூசணியை விடவே கூடாது, இந்த லூஸ் கிட்ட நம்ம பேசுறதான் தப்பா புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு போட்டு வருவல் தான் தர்பூசணி. ஆனாலும் தர்பூசணி எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துட்டு இருந்தனால தப்பிச்சிட்டே இருக்கு இந்த தடவை.
மூச்சை கூட முழுகுவானே தவிர இந்த குத்தாலிங்க வெளியே விட மாட்டான்.
அப்புறம் Thushar ஐயும் aurora வையும் எந்திக்க வச்சுட்டு நீங்க வெளியே இருந்து எப்படி பாக்கீங்களோ அதே மாதிரி தான் உள்ள இவங்க இன்னும் பாக்குறாங்க. எல்லாம் ஏசி அப்புறம் சாப்பாடு எல்லாமே கரெக்டாக வந்துருதாப்பா, உங்களுக்கு எல்லாமே கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னு அதுவும் வெக்கமே இல்லாம தலையாட்டுது ரெண்டும். உடனே வந்து நீங்க ஏதாவது குறை சொன்னீங்கன்னா அதை மாத்தி உங்களுக்கு கொடுப்போம், நீங்க சௌகரியமா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இது. ஆனாலும் அந்த பீஸ் புரியாம இருக்கு.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
கமருதீனை பார்த்து VJS சொன்னார், உன் மேல இந்த வாரம் எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, நீ நல்லா பண்ணிருக்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதே மாதிரி கமருதீன் இருந்தானா டாப் டென்னுக்குள்ள வரலாம். ஆனா திரும்பியும் வேதாளம் முருங்கமரம் மாதிரி ஏறிச்சுன்னா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை.
அட்வைஸ் கேட்டா கேளுங்க, கேக்கட்டி போங்க.
அதுக்கப்புறம் திரும்பி ரம்யா கூட்டு, என்னது உன்னை எதுக்குறதே பெரிய விஷயம், நீ எல்லாம் என்ன எதுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருக்கிட்ட ரொம்ப நீ பாஷா ரேஞ்சுக்கு பேசியிருக்க, நீ அப்போ வெளியே பெரிய ஆளா, உன்கிட்ட பார்த்து தான் மோதணுமா, நீ பெரிய ஆள்னா நீயே பேச வேண்டியதானமா, உனக்கு தைரியம் இருக்கா, பார்வை தைரியமா பேச சொல்ற, உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி வறுத்து எடுத்துட்டாரு. ஸோ நம்ம ஆண்டவர் கூட இவ்வளவு வறுத்துப்பாரான்னு தெரியல, ஆனா VJS தரமான இது. அதுவும் vijay sethupathi சார் வந்து டேரக்டா பேசுறாரு, இவரே மாதிரி தான் பேசணும்ப்பா.
பிச்சுட்டடா, எப்படா பிச்சுட்டடா.
அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்தது என்ன டியூடு அண்ணன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. Bigg Boss Bigg Boss பேர் சொல்லி கொடுங்க. ஏன் நீ நினைக்கலாம் இதுக்கு முந்தின சீசன்லலாம் வந்து Bigg Boss பேரை சொல்லி தான் கூடாம வேற ஏதாவது பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காலங்கள் எடுத்திருக்கும், அதுக்குன்னு அவருக்கு கனெக்ட் ஆயிருப்பீங்க, நீங்களும் அவங்களும் ஒரு மாதிரி உறவா. பட் இப்போ அப்படியே நினைக்கிறீங்க, நீங்க பேசுனதுக்கு அவர் ரிப்ளை கொடுக்குறாரா? Bigg Boss Bigg Boss சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கவங்களுக்கு பேரை சொல்லி கொடுங்க, அண்ணன் தம்பி தங்கச்சின்னு சொல்லி கூடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் வறுத்து எடுத்துட்டாரு.
அப்படியே கோவத்துல இங்கெல்லாம் இப்படி இருந்தீங்கன்னா கடுப்பாயிருவேன், நீங்க நாளைக்கு வரைக்கும் நான் வெயிட் பண்ணா இன்னைக்கே வந்து நான் ஒருத்தனை வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி கலையை வெயிட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாரு. ஸோ வெளியே வந்த கலை வந்து எல்லாரையும் பத்தி ஒரு ஆளுக்கும் Review கொடுத்திருந்தாரா. இதை பார்த்த Bigg Boss வந்து நீ உள்ள இருக்கும்போது பேசாம வெளியே போகும்போது பேசுறியா, உன் வீட்டுல இருக்க டைம் முடிஞ்சிருச்சு, நீ வெளியே போ அப்படின்னு அசிங்கப்படுத்தி விட்டாரு.
மாமா நான் வாரேன், கடையை பாத்துக்கங்க.
ஸோ வெளியே வந்தோன்னா கலையிட்ட என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நான் இப்படி தான் இருக்குன்னு நினைச்சேன் சார், அப்படி தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ தெரிஞ்சுதான் இந்த Bigg Boss உக்கு வந்திருக்கு இந்த கலை. ஏன்னா இதற்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு. இது நினைச்சா சண்டை போடும். அது மட்டும் இல்லாம வெளியே என்னென்ன கண்டென்ட் பண்ணிச்சு, என்னென்ன கிருத்தனம் பண்ணிச்சு, ஸோ அதெல்லாம் இங்க வீட்டுக்குள்ள பண்ணிச்சுன்னா ஈஸியா இன்னும் என்ன எழுபது நாள் எண்பது நாள் கூட இருக்க முடியும். ஆனா இந்த பீஸ் நான் திருந்தணும்னு நினைச்சு தான் வந்திருக்கு. ஸோ திருந்தி போயிட்டு இருக்கு. பட் இதே மாதிரி வெளியும் போய் இருந்துச்சுன்னா நல்லா இருப்பப்பா. ஆனா திரும்பியும் தேவையில்லாம நான் பழசுலேயே குதிக்கிறேன்னா நாசமா போயிருவேன், அவ்வளவுதான் சொல்லணும். ஏன்னா பொசுக்குன்னு நம்ம ஔவையார மாறிட்டோம், இவ்வளவு கருத்து ஊசிலாம் போட்டுட்டு இருக்கோம்.
அப்போ நீ சொன்ன தத்துவமாடா, காசு இப்போ காசு இல்லாம கஞ்சாஸ்ட் ஏதோ வளர்றாம்பா.
சரி ஓகே, இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிக்கல எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நேற்று vijay sethupathi சார் வந்து கோவப்பட்டது கரெக்டாக கரெக்ட் இல்லையா, இவர் வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, கொஞ்சம் சாந்தமாக பேசியிருக்குன்னு நினச்சிருக்கீங்கன்னா எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோட வர வரைக்கும் நான் தான் உங்கள் Jolly. பாய்.